அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அடலேறு மொழித்தமிழே, இன்பக் கடலேறு தனித்தமிழே, சோலை மடலேறு சுவைத்தமிழே, என் உடலேறி உயிரேறி வாழ்விக்கின்றாய், உன்னை வணங்கி மகிழ்கின்றேன். என் பெயர் ஆ. கவிதா. நான் கம்பன் கற்பகம் பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறேன். முண்டாசு கவிஞன் பாரதி தன்னுடைய வாழ்க்கையை கனவு, பாரதி 66 என்ற பகுதிகளில் கவிதை வடிவில் எழுதியுள்ளார். அதை கௌரா பதிப்பகத்தார் பதிப்பிக்க முனைவர் குமரிச்செழியன் அவர்கள் பாரதியாரின் சுயசரிதை என்ற பெயரில் புத்தகமாக வெளியிட்டுள்ளார்கள். இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள செய்திகளை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். இந்த புத்தகத்துல பாரதியார் கனவு, பாரதி 66 என்ற இரண்டு பகுதிகளில் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. இதுல கனவு என்ற பகுதியில 49 விருத்தங்களும், பாரதி 66 என்ற பகுதியில நான் பெயருக்கு ஏற்றவாறு 66 விருத்தங்களும் இடம்பெற்றுள்ளன. முதல் பகுதியில வாழ்க்கையினுடைய நுட்பங்களை, யதார்த்தங்களை வழிகாட்டக்கூடிய வகையில கனவு என்ற பகுதியை எழுதியிருக்காரு. பாரதி 66 அப்படிங்கிறதுல வாழ்க்கை தத்துவங்களை மிக எளிமையாக வடிவமைத்து காட்டியிருக்காரு. இந்த நூலுக்கு முதற்காண்டம் அப்படின்னு ஒரு பெயரும் வச்சிருக்காங்க. தொடர்ந்து அவர் 66 காண்டங்களையும் எழுதணும் அப்படின்னு பாரதியார் முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா தமிழர்களாகிய நமக்கு அந்த தவப்பயன் கிடைக்கல. அவர் மிக இளம் வயதிலேயே இறந்ததுனால தொடர்ச்சியாக எழுத முடியல. இந்த நூலை எழுதும் பொழுது பாரதி அவரே தன்னுடைய முகவுரையில எழுதியிருக்காரு, இந்நூல் ஒரு வினோதார்த்தமாக எழுதப்பட்டது. இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையையே இயல்பா எழுதுறதுக்கு பேரு தன் கூற்று அப்படின்னு எழுதியிருக்காரு. அதாவது கதாநாயகன் தன் சரிதையை தான் நேராகவே சொல்லும் நடை. இந்த காவிய முறை சற்று நவீனமானதுதான், புதுமைதான். இதை நூலோர்கள் அங்கீகரித்துள்ளனர் என்றால் தொடர்ந்து எழுதலாம் என்பதற்காகவும், இதுல வேறு ஏதேனும் சிறு பிழைகள் இருந்தா பொறுத்தருள்க அப்படின்னு முதல் பகுதியிலேயே பாரதியார் தன்னடக்கமாக எழுதியிருக்காரு. இப்ப இந்த நூலை பத்தி பார்க்கும் பொழுது கனவு அப்படின்னு இந்த முதல் பகுதிக்கு பெயர் வச்சிருக்காரு பாரதி. அந்த கனவு என்பதை பற்றிய ஒரு விளக்கத்தையும் மூன்றாவது பாடல்ல தானே கொடுத்துறாரு. என்ன சொல்றாரு? இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு கனவு போன்றது. உலகம் முழுவதுமே ஒரு பெரிய கனவு போன்ற காட்சி. அப்படிப்பட்ட கனவு உலகத்துக்குள்ள உண்ணுவதும் உறங்குவதும் துன்பம் செய்வதுமாக வாழ்ந்து பின்னர் செத்து போகும் அமைதியற்ற வாழ்க்கையை தான் மனித பூச்சிகளாகிய நாமெல்லாம் வாழ்றோம் அப்படின்னு சொல்றாரு. உலகெல்லாம் ஓர் பெருங்கனவு, அகுதுலே உண்டு உறங்கி உயிர் இடர் செய்து செத்திடும் கழக மானிட பூச்சிகள் வாழ்க்கை ஓர் கனவிலும் கனவாகும் என்பது அவருடைய கவிதை வரிகள்.
இரண்டாவது பாடல்லையே பாரதி தன்னை பற்றிய ஒரு நிலைப்பாட்டை மிக அழகாக பதிவு செய்கிறார். அவர் சொல்றாரு, வள்ளுவன் சொன்னபடி யார் சொன்னாலும் அந்த பொருளை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பார் ஐயன் வள்ளுவர். அதை நன்கு உணர்ந்த பாரதி, இப்பூமியில் யாரோ ஒருவர் சொன்னார் என்பதை உண்மை என்று என் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் மூட பக்தியின் இயல்பு என்னிடம் இல்லை. சிறிது காலம் பொறுத்திருந்தேனும் நானாகவே அந்த உண்மை நிலையை அறிந்து கொள்வேன். தேயம் மீது எவரோ சொல்லும் சொல்லினை செம்மையென்று மனத்திடை கொள்வதாம் தீய பக்தி இயற்கையும் வாய்த்திலேன். சிறிது காலம் பொறுத்தினும் காண்பமே என்பது அவருடைய கூற்று. நாம் அனைவரும் இதை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக தன்னுடைய இளமை வாழ்க்கையை பற்றி பாரதி சொல்லும் பொழுது, தான் மற்ற குழந்தைகள் மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியா ஓடி ஆடி ஆறு குளங்கள்ல எல்லாம் நீந்தி எல்லாம் விளையாடலை. என்னுடைய தந்தையாருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நான் எந்நேரமும் புத்தகங்கள் நூல்களோடையே என்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. அது அவருக்கு அறிவை தூண்டக்கூடிய நல்ல நூல்களுடைய திரளாக இருந்தது. தனக்கு நண்பர்கள் துணை ஏதும் இல்லைனாலும் கூட அந்த நூல்களே தனக்கு நண்பனாக இருந்தது அப்படிங்கிறத நான்காவது பாடல்ல பதிவு செய்திருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்ததாக பாரதிக்குள் அவருடைய 10ஆம் வயது 10 அகவையில அவருக்கு ஏற்பட்ட ஒரு காதல் அனுபவத்தை பதிவாக எழுதியிருக்காருன்னு பார்க்குறோம். அந்த பெண்ணை தான் முதன் முதலாக பார்க்கும் பொழுது அவருக்கு எப்படி தெரிந்தாங்களாம், இவருக்கு 10 வயது இருக்கும் பொழுது வேறு ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த பெண் அவருடைய கண்களுக்கு காவிய தலைவியான சகுந்தலையை போல் தெரிந்தாளாம். முதலில் அவர் மட்டும் கைக்கிளையாக ஒருதலை காதலாக அந்த பெண்ணை நேசிக்கிறார். பிறகு அந்த பெண்ணும் இவரை நேசிக்கின்றார்கள். இருவருடைய காதல் வாழ்க்கையும் மிக அழகாக நகர்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய காதலை பற்றி சொல்லும் பொழுது, கானகத்தில் இரண்டு பறவைகள் காதல் உற்றது போலவும், ஆங்கனே வானகத்தில் இயக்கர் இயக்கியர் மையல் கொண்டு மயங்குதல் போலவும், ஊனகத்து உவட்டுறும் அன்புதான் ஒன்றுமின்றி உயிர்களில் ஒன்றியே தேனகத்து மணிமொழியாலோடு தெய்வ நாட்கள் சில கழிந்தனவே என்று தன்னுடைய காதல் வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்காரு. இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் தந்தையினுடைய அறிமுகத்தை பற்றி அவர் எழுதும் பொழுது, தன் தாய் தனக்கு 5 வயது இருக்கும் பொழுதே இறந்து விட்டதாக பாடல் எண் 20ல பதிவு செய்கிறாரு. என்னை ஈன்று எனக்கு 5 பிராயத்தில் ஏங்க விட்டு விண் எய்திய தாயே அப்படின்னு தன்னுடைய தாயை பற்றி சொல்லியிருக்காரு. தன்னுடைய தந்தையை பற்றி கனவு பகுதியிலேயே ஒரு 4-5 பாடல்கள்ல இடம்பெற்றிருக்குன்னு பார்க்குறோம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் மற்ற குழந்தைகள் மாதிரி வேறு இடங்கள்ல ஓடி ஆடி விளையாடவில்லை என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தந்தையை பற்றி சொல்றாரு. அடுத்ததாக தன் தந்தை பொருளையெல்லாம் இழந்தார் என்று சொல்லும் பொழுது 39வது பாடல்ல அவருடைய பொருளையெல்லாம் இழந்ததை பற்றி எழுதியிருக்காரு. 46வது பாடல்ல தந்தையினுடைய இறப்பை பற்றி சொல்றாரு. தன் தந்தை இறந்த பின் தன்னை எப்படி வறுமை சூழ்ந்தது அப்படிங்கிறதை எழுதும் பொழுது தந்தை போயினன் பால் மிடி சூழ்ந்தது என்று பதிவு செய்திருக்காருன்னு பார்க்கிறோம். அடுத்தது அவருடைய தந்தையாருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வேறு இவருக்கு பிடிக்காத இரண்டு விஷயங்கள் நிகழ்ந்திருக்குன்னு பார்க்கிறோம். இந்த நூல்ல அவரே எழுதியிருக்காரு. ஒன்று, அவரை ஆங்கில கல்வி கற்பதற்காக திருநெல்வேலிக்கு அனுப்புறாங்க. அவருடைய தந்தையார் போ சொல்றாரு. ஆனா அவருக்கு தாய்மொழி வழியில் கற்பதே மிகச்சிறந்தது என்றும் அதன் வழியே அறிவை வளர்த்து கொள்ள முடியும் என்றும் அவருக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் தந்தையினுடைய பேச்சை மீற முடியாது இல்லையா, தந்தை சொல் மந்திரம் என்பதற்காக தன் தந்தையாருடைய பேச்சை கேட்டு தனக்கு விருப்பம் இல்லாமல் ஆங்கில கல்வி பயில்வதற்காக செல்றாரு. அது படிப்பிற்காக செல்வது ஒன்று, இன்னொன்று தனக்கு மிகவும் பிடித்த ஒரு பெண்ணை பிரிந்து அந்த காதலிலிருந்து விலகி வேறு இடத்திற்கு செல்வதாக அந்த இடம் இருக்கு. அதனாலேயே அவருக்கு அது பிடிக்கல. அது மட்டும் இல்ல, முழுக்க முழுக்க அவருக்கு தாய்மொழி வழியில தான் ஒருவனுடைய அறிவை நிறைவு செய்ய முடியும் என்பதில் அவர் மிகுந்த ஆழமான நம்பிக்கை உடையவராக இருந்தார். அவர் சொல்லும் பொழுது தான் எத்தனை மொழிகள்ல படிச்சாலும் கூட தமிழ் மொழி வழியில படித்ததினால் கிடைக்கக்கூடிய அந்த தெளிவு கிடைக்காது, தமிழ்ல என்ன இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாமெல்லாம் ரொம்ப வியந்து புகழ்ந்து சொல்லக்கூடிய பாடல் வரிகள் இங்கதான் இடம்பெற்றிருக்கு. கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும், காளிதாசன் கவிதை புனைந்ததும், உம்பர் வானத்து கோளையும் மீனையும் ஓர் அளந்து ஓர் பாஸ்கரன் மாற்றியும், நம்பரும் திரளோடு ஒரு பாணினி ஞால மீதில் இலக்கணம் கண்டதும், இம்பர் வாழ்வின் இறுதி கண்டு உண்மையின் இயல்பு உணர்த்திய சங்கரன் ஏற்றமும். அவர் சொல்றாரு, கம்பன் மாதிரி ஒரு மானுடத்தை பாடக்கூடிய ஒரு கவிஞன் இந்த உலக மகா கவிஞர்ல இருக்க முடியுமா? கம்பனை தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் வழி கற்க வேண்டும். காளிதாசனுடைய கவிதை புனைவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதே மாதிரி இந்த கோளையும் மீனையும் பற்றி ஆய்வு செய்த பாஸ்கரனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அடுத்து இலக்கணம் எழுதிய பாணினியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அடுத்ததாக மெய் ஞானத்தை கண்டு உணர்ந்த சங்கரனை பற்றி, ஆதிசங்கரரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இவர்கள் மட்டுமல்ல, சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், அதாவது இளங்கோவடிகளை பற்றி அறிந்து கொள்வதற்கும், வள்ளுவனுடைய வான்மறை நூலை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கும், இவை போல இன்னும் எண்ணிலடங்கா அனைவரையும் அடுக்குகிறார். இவை அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் வழியிலேயே கற்க வேண்டும் என்று அவர் மிகவும் விரும்பியிருக்கின்றார். ஆனால் காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் அல்லவா? அதை போன்று தன்னுடைய தந்தையினுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவர் போய் ஆங்கில வழியில் கற்க துவங்குகிறார். ஆனாலும் கூட ஆங்கில வழியில் கற்றாலும் அவருக்கு அது விருப்பமாக இல்லை என்பதால் அங்கு ஏசுகிறார். என்ன சொல்றாரு? ஐயர் என்ற பெயரிலும் துரை என்ற பெயரிலும் எனக்கு ஆங்கில கல்வியை கற்பித்த பொய்யர்களுக்கு இதனை கூறுகின்றேன், கேட்பீராக.
காலம் முழுவதையும் நீங்கள் கற்பித்த பாடங்களில் போக்கிவிட்டு அதனால் உடல் சோர்ந்து போனேன். என் கண்கள் குழி விழுந்தது போல் ஆகிவிட்டன. தெம்பு அற்றுவிட்டது. என் மனம் நலிந்து பலவீனமடைந்து விட்டது. சந்தேகங்களே மிகுதியாயின. எனக்கு என்னுடைய சுதந்திரம் பறிபோயது. அது மட்டுமல்ல, என்னுடைய அறிவான அந்த கடலில் இப்பொழுது துரும்பை போல் நான் அலைக்கழிக்கப்பட்டு விட்டேன். உங்களுடைய கல்வியின் வழியே என்னுடைய சுய சிந்தனை அழிந்து விட்டது என்று பதிவு செய்கிறார். இறுதியாக இந்த கனவு பகுதியினுடைய கடைசி பாடலை பார்த்தோம் என்று சொன்னால், அவர் எழுதிய அந்த மூன்றாவது பாடலுக்கும் இந்த இறுதி பாடலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அவர் தன்னை பற்றி இரண்டாவது பாடலில் தெளிவாக சொன்ன அந்த உள்ளம் கொண்ட அவர் எப்படி தான் இன்னும் மிளிர வேண்டும், இந்த ஆங்கில வழியில் கற்றாலும் தனக்கு பிடித்த தமிழ் வழியில் தான் பயின்ற அந்த செய்திகளையெல்லாம் மனதில் கொண்டு தன் வாழ்க்கையை எப்படி நேர்பட அமைத்து கொள்ள வேண்டும் என்று பதிவு செய்கிறார். அதற்கு அவர் எழுதியுள்ள அந்த பாடல்: அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனியரசானை, பொழுதெல்லாம் நினது பேர் அருளின் நெறியிலே நாட்டம் கரும யோகத்தில் நிலைத்திடல் என்று இவை அருள்வாய். யாரிடம் கேட்கின்றார்? அன்னை பராசக்தியிடம். குறி குணம் ஏதும் இல்லாததாய் அனைத்தாய் குலவிடு தனி பரம்பொருளே, நான் உன்னை வேண்டி கேட்கின்றேன். எனக்கு அறிவிலே தெளிவான நிலை வேண்டும், நெஞ்சிலே ஊக்கம் வேண்டும், உள்ளத்தில் அன்பு வெள்ளம் பாய்தல் வேண்டும், ஐம்பொறிகளையும் அடக்கி ஆண்டு எப்போதும் உனது பெரும் கருணை நெறியிலே மனதை செலுத்த வேண்டும், கரும யோகத்தில் இருந்து பிறழாது இருத்தல் வேண்டும். நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? உருவம் குணம் என்று எதுவும் இல்லாததும் அதே நேரத்தில் உலகில் உள்ள எல்லாவற்றிலும் நீ ஒப்பற்ற பரம்பொருளாக விளங்கக்கூடிய அன்னையே பராசக்தியே, இவற்றையெல்லாம் நீ எனக்கு அருள்வாயாக என்று இந்த கனவு பகுதியில் மிக அழகாக தன்னை பற்றியும் தன் தாய் தந்தையரை பற்றியும் தன்னுடைய இளமை கால காதல் வாழ்க்கையை பற்றியும், காதலுக்கு பிறகு தன்னுடைய தந்தையாருடைய விருப்பத்திற்கு ஏற்ப 12 வயதில் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அந்த பெண்ணை ஒரு பெண்ணை விருப்பப்பட்டு விரும்பிய பிறகு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழலாமா என்பது கூட தெரியாத 12 அகவையில் அவருடைய திருமண வாழ்க்கை நிகழ்கிறது. அதை பற்றியும் இந்த கனவு பகுதியில் குறிப்புகள் உள்ளன. அதற்கு அடுத்ததாக மிக தெளிந்த சிந்தனையோடு தமிழ் வழியில் கற்றல் ஒரு மனிதனை எப்படி ஒப்பற்றவனாக மாற்றும் என்பதை பதிவு செய்கிறார். ஆங்கில வழி கல்வி அவருக்கு விருப்பமில்லை என்பதையும் அவர் இங்கு பதிவு செய்துள்ளார். இம்முறை பாரதியாரின் சுயசரிதை என்ற இந்த புத்தகத்தில் கனவு என்ற பகுதியில் இடம்பெற்றுள்ள செய்திகளை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். வேறொரு காணொளியில் அடுத்ததாக பாரதி 66 என்ற பகுதியில் இடம்பெற்றுள்ள செய்திகளை பற்றி பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு அருளிய எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.